டேய், நதியாவை காலேஜ்ல சேர்க்கணும். அவ எடுத்த மார்க்குக்கு எந்த காலேஜ்லயுமே சீட்டு கிடைக்க மாட்டேங்குதுடா. என்ன பண்றதுன்னே தெரியலடா. இத பத்தி பேசதான் உன்னை அவசரமா வர சொன்னேன்.
அக்கா, இதை பற்றி நானே உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன். படிக்கிற நேரத்தில் ஒழுங்காக படிக்க விடாமல் ஸ்போர்ட்ஸ் அது இதுன்னு சுத்த விட்டுட்டு இப்போ அவளை காலேஜ் சேர்க்கறதுக்காக நம்ம லோலோன்னு அலைய வேண்டியதாக இருக்குது. எல்லாம் ஒன்னே சொல்லணும்க்கா. அவள் எது சொன்னாலும் தலையை தலையை ஆட்டிட்டு இப்போ வந்து சோகப்பாட்டு பாடிட்டு இருக்க.
டேய், முடிஞ்சு போனதை பத்தி எதுக்குடா பேசுற? இப்ப என்ன பண்ணலாம்? அத பத்தி கொஞ்சம் சொல்லேன்.
சரி, நம்ம தலைவர்கிட்ட நான் பேசிட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் கேட்டு நான் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நம்ம பண்ணிக்கலாம். ஆ சரிங்க தலைவரே. ஆ ஆ அப்படி நம்ம பண்ணிக்கலாம் தலைவரே. ஆ
ஏய், என்னடா சொன்னாரு?
ம் என்ன சொல்லுவார்? பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு, நம்மளுங்களே நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்கிறாரு.
டேய், அத பத்தி நம்ம யோசிக்காமலா இருப்போம்? கல்யாணம் பண்ணணும்னா கூட டிகிரி முடிச்ச பொண்ணாதான் வேணும்னு சொல்றாங்க. நம்ம என்ன ஆசைப்பட்டா படிக்க வைக்கிறோம்? டிகிரி இருந்தா நம்மளும் கொஞ்சம் கம்மியா போடலாம்ல. அதுக்கு தாண்டா படிக்க வைக்கிறோம்.